இந்த பாருங்க, இப்போ நம்ம பாண்டிச்சேரி கடல் பூங்காவுக்கு காண வந்திருக்கோம். அங்கே கடலில் ஒரு உருளை வடிவ, இதோ பாருங்க, உருளை வடிவத்தில் நீட்டாக ஒரு பிளாஸ்டிக்கில் ரெண்டு உறை இருக்கிறாப்புல இடையில காற்றடிச்சு ஒரு உருளை வடிவ உலக கடலில் மிதக்க விட்ருக்காங்க. அல்லது உருளை வடிவ வீடு அது மிதக்க விட்ருக்காங்க. அதில் 200 ரூவா பணம் கொடுத்துட்டாம இங்கே இந்த உருளை வடிவ உலகில் நம்ம தட்டையான, அதாவது கோளமான பூமியில் தட்டையான இருக்கிற பகுதியிலே நம்ம வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். இப்போ கடலிலே ஒரு உருளை வடிவ, அதாவது கப்பலில் பயணித்திருப்போம், படகில் பயணித்திருப்போம், இது போச்சு. இதை வராங்க. அந்த இப்போ நம்ம படிச்ச இது ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கும்போதே அது கொஞ்சம் உருளை வடிவ உலகத்தில் இருக்குல்ல, அது கொஞ்சம் உருண்டு கீழே விழுந்துச்சு கேமரா. இப்போ நம்ம நின்று ஆடுது காற்றுல. அதனால் நம்ம இப்போ நீலிங் டவுன் முட்டி போட்டிருக்கோம். அதில் வந்து உருளை வடிவ உலகத்தில் உல்லாசமாக வாழ முடியுமா என்பதற்கான ஒரு ஆராய்வுக்காக கடலில் இந்த உருளை வடிவ வீட்டை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதில் நாம் ஒரு 200 ரூவா பணம் கொடுத்து அந்த அனுபவத்தை பார்க்கறது வந்திருக்கோம். நம்ம கிராஃபு எல்லாமே இதில் தான் கோள வடிவ ஜாமெட்ரியில் நேராக இருக்கிறது தான், நேராக இருக்கிற உலகத்தில் தான் கிராஃப் எக்ஸ் ஒய் கோடு நண்டு போட்டிருக்கோம். சில இந்த அப்படி நான் வர்றாருங்க. உருளை வடிவமாக இருக்கிற இந்த நம்ம நியூக்ளியர் ரியாக்டர் மற்றதெல்லாம் வந்து செய்கிற போது உருளை வடிவ கிணறு இதெல்லாம் வெட்டும்போது கணக்கில் சிலிண்டரிக்கல் கோஆர்டினேட்ஸ்னு ஒன்று உருவாக்கி ஹையர் ஸ்டடீஸில் எம்எஸ்சியில் அதை சால்வ் பண்ணுவாங்க. ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் தீட்டா ஃபை சை அப்படிலாம் 4 கோஆர்டினேட் போட்டு, அதுபோல் இந்த உருளை வடிவ உலகத்தில் நாம் அந்த ஆர் தீட்டா சை ஃபைலாம் போட்டு ஏதாவது வாழ்வுக்கு என்னென்ன நடக்கும், அதாவது இங்கே நம்ம ஆரம்பத்துலேருந்து இருக்கிற தொலைவு ஆர், அப்புறம் இந்த உருளை வடிவத்தில் எவ்வளோ தீட்டா கோணம் சாஞ்சிருக்கும், பூமியோட எவ்வளோ கோணம் சாய்ந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த உருளை வடிவ உலகில் உல்லாச வாழ்வு நடத்த முடியுமா என்பதை உத்தேசமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இடம் ஓஷன் பார்க், பாண்டிச்சேரி. அவருங்க சுரண்டுட்டே இருக்குது. இது தெற்கு பக்கம், அப்படியே இது வடக்கு பக்கம், இது கிழக்கு, இது மேற்கு. அவருங்க அப்படியே உல்லாசம், அப்படியே இது மேற்கு, இது மேற்கு சுரண்டுச்சு அப்படியே தவறுங்க. இது கிழக்கு, இது வந்து தவறுங்க. இதுதான் இதோடைய டைமென்ஷன். நாம் இருக்கிற இடம் இங்கே தான். இடையில காற்று அடிச்சிருக்காங்க, ரெண்டு வால், அந்தாண்ட ஒரு வால், இடையில காற்று, இங்கே நாம் இருக்கோம். சரி, உருளை வடிவ உலகில் உல்லாசமாக வாழ்வதை பற்றிய ஒரு ஆராய்வுக்கான அடிப்படை பற்றிய காணொலியை கண்டறியுங்கள்.